Welcome to studio news. இருக்காமே யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக மீண்டும் பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாப்போது. ஓபிஎஸ் மகனை பார்த்தீங்கன்னா இணைக்க போகிறாரு எடப்பாடி பழனிசாமி. நேற்று பாஜக அட்டாக் பண்ணி அண்ணாமலை அட்டாக் பண்ணி பேசும்போது கூட பார்த்தீங்கன்னா 2019ல நாங்கள் ஒரு நாடாளுமன்ற தொகுதியில் ஜெயிச்சோம். அது யார் ஜெயிச்சது? ஓபிஎஸ் மகன் மட்டும் தான். ஸோ இப்படி ஓபிஎஸ் மகனை திடீர்னு பார்த்தீங்கன்னா புகழ்றது, நாங்கள் ஜெயிச்சது வந்து குறிப்பிட்டு காமிக்கிறது, இது மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எல்லாம் பரபரப்பாக பேசப்படுது. என்னப்பா ஓபிஎஸ் மகனை பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் காற்று வீசுகிற மாதிரி இருக்கேன்ற மாதிரி வந்து கேள்வி வைப்பீங்க. கிட்டத்தட்ட அப்படித்தான் ஓபிஎஸ் மகனை இணைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஏன்னா வந்து அவங்க இல்லாமல் தென் மாவட்டங்களில் நடக்கான்றதை பார்த்தீங்கன்னா உணர ஆரம்பிச்சிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. விஜயும் பார்த்தீங்கன்னா கட்சியில் வர ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அந்த அரசியல் பயணம் பார்த்தீங்கன்னா விஜயோட கூட்டணி இணையறதுக்கான வாய்ப்பு துளி கூட இல்லை. இதுதான் உண்மை. ஏன்னா விஜயை பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வேட்பாளர் வந்து முன்னிறுத்தி எடப்பாடி பழனிசாமி தேர்தல் சந்திக்க மாட்டார். அதே மாதிரி விஜயும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வேட்பாளர் பார்த்தீங்கன்னா முன்னிறுத்தி சந்திக்க மாட்டார். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணிக்கான ஒரு அடித்தளமே இல்லைன்றாங்க. அதே மாதிரி பாஜக வேணா அப்படி சந்திக்கிறதுக்கு வேணா வாய்ப்பு இருக்கு. ஆனால் பாஜகவை பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் விஜய் வந்து கண்டுக்கல. பாஜகவில் இருக்க உறுப்பினர்கள் வர்றேன்னு சொன்னால், நம்ம கட்சிக்கு வர்றேன்னு சொன்னால் அவங்கள சேர்க்காதீங்க. இப்போ குஷ்பு ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு துண்டு போட்டு வச்சிருந்தாங்க, குஷ்புக்கு நோன்னு சொல்லிட்டாரா. இந்த சவுத் இந்தியா ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா தன் கண்ட்ரோலில் ஏதாவது அதிமுக திமுகன்ற ஒரு கட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா அந்த மாநிலத்தை மட்டும்தான் ஆட்சி பண்ணுறதுக்கான ஒரு வழியை தேடிட்டு இருந்தாங்க. வெற்றி இடத்தை பார்த்தீங்கன்னா வெற்றி பெறணுன்ற ஒரு எண்ணத்தில் இருந்தாங்க. ஆனால் இங்கே சில மாற்றங்கள் நிகழுது. சவுத் இந்தியா ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா கேப்சர் பண்ணணும்னு சொல்கிறது தான் பார்த்தீங்கன்னா விஜய் நோக்கமாக இருக்குது. ஸோ இந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து சில விஐபிகளை முதலமைச்சர்களை கூட்டிகிட்டு வர போகிறாரு. ஸோ சவுத் இந்தியான்னு சொல்லும்போது வந்து எதனால சவுத் இந்தியான்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஸோ கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு அதிகப்படியான ஃபேன் பேஸ் இருக்குது. ஸோ கேரளாலாம் பார்த்தீங்கன்னா படம் ரிலீஸ் ஆச்சுன்னா மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஆட்கள் குமிஞ்சிருவாங்க. தமிழ்நாட்டை விட அங்கே அதிகமாக குவிகிற மாதிரி ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா உருவாயிருக்கு. அப்போ அங்கேயும் பார்த்தீங்கன்னா தங்க மிகப்பெரிய லெவலில் தன்னோட ஆதிக்கம் காமிக்கணும்னு சொல்கிறக்காண்டி, ஆனால் மெயினாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அங்கேயும் பார்த்தீங்கன்னா அவருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதரவு வட்டம் இருக்குது. ஸோ இப்போ இந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா கேரளாவோட முதலமைச்சர் பினராயி விஜயை பார்த்தீங்கன்னா வரப்போகிறதா தகவல் இருக்குது. அதே மாதிரி வந்து புதுச்சேரி வந்து முதலமைச்சர் ரங்கசாமி. ஸோ இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆந்திராவோட துணை முதலமைச்சராக இருக்க பவன் கல்யாணையும் பார்த்தீங்கன்னா அழைக்க போகிறதா சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டணிக்காண்டி வலுவான கூட்டணிக்கான அச்சாரமா இந்த ஃபியூச்சரில் அப்படின்ற மாதிரி. இப்போ பவன் கல்யாண் பார்த்தீங்கன்னா அவருமே தனி கட்சி வச்சிருக்காரு. ஸோ இப்போ வந்து சந்திரபாபு நாயுடோட கூட்டணி தான் வச்சிருக்காரு. கூட்டணி அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி ஆளுங்கட்சியில் பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் பதவி தந்துருக்காங்க. அவரும் தனி கட்சி வச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டணி ஃபார்மேஷனுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணிட்டு இருக்காருன்ற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒரு கணக்கு போடுறாரு. இப்போ ஓபிஎஸ் சசிகலா வந்து பார்த்தீங்கன்னா இணைக்கலாமா வேணாமான்ட்டு. சசிகலாவுக்கு எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா செல்வாக்கு இருக்குன்னு சொல்லிட்டு இன்னுமே தெரியாது, யாருக்குமே தெரியாது. எந்த ஒரு மாநாடுமே பார்த்தீங்கன்னா அவங்க சந்திச்சு போட்டது இல்லை. அது மட்டும் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ எலெக்ஷன் சந்திச்சதில்லை. சும்மா அம்மாவோட பார்த்தீங்கன்னா 36 வருஷம் இருந்திருக்காங்க. அது ஒரு தான் குவாலிஃபிகேஷன். வேற பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எல்லா முன்னாள் அமைச்சர்கள் இப்போ இருக்காங்கல்ல, நிறைய பேர் அமைச்சர் ஆக்கி விட்ட பெருமையும் பார்த்தீங்கன்னா சசிகலாவுக்கு இருக்குது. அப்படி இருக்க பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு செல்வாக்கு இருக்கா இல்லையான்ற ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு விவரம் தெரியாது. இப்போ விஜய்க்குன்னா பார்த்தீங்கன்னா ஒரு 12% பார்த்தீங்கன்னா செல்வாக்கு, அதாவது மக்களோட ஆதரவு இருக்குது, ஓட்டு வாக்கு வங்கி இருக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. எடுத்தோடனே 12% பார்த்தீங்கன்னா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த 2 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 36% மேலே மாற்றணும்னு சொல்கிறது தான் பார்த்தீங்கன்னா விஜயோட எண்ணமாக இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தன்னோட பலத்தை பார்த்தீங்கன்னா திருச்சி மாநாட்டில் காமிச்சிருந்தாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா 10 நாளில் பார்த்தீங்கன்னா பலாப்பழ சின்னத்தில் 3 லட்சம் வாக்கு வாங்க வச்சாரு. அது மட்டும் கிடையாது, தென் மாவட்டங்களில் மொத்தம் 7 இடங்களில் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலில் டெபாசிட் காலி. அதில் 5 இடங்கள் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள். அது நல்லா தெரியுது உதயகுமார் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றுத்துக்குமே உதவாக்காரன்னு சொல்லிட்டு. ஸோ எதுவுமே பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எதிர்க்கவே இல்லை. திமுகவோட கை கோத்ததாக மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த பிம்பம்லாம் தெரியுது. ஏன்னா வந்து 2019 பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் மகன் ஜெயிச்சது பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சாரம் பண்ணி கிழிச்சனால தான் அவர் ஜெயிச்சான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு. இப்போ டிடிவி தினகரன் தங்கத்தமிழ்ச்செல்வன் எதிர்த்து அதிமுக வேட்பாளர் ஜெயிக்க வச்சிருக்கலாம். ராமநாதபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஜெயபெருமானை ஜெயிக்க வச்சிருக்கலாம். அதெல்லாம் பண்ணவே இல்லை. சும்மா பார்த்தீங்கன்னா வாயிலே பார்த்தீங்கன்னா வடை சுட்டுட்டு இருந்தாரு. இது வெட்ட வெளியாக இருக்குது. ஸோ ஓபிஎஸ் தோற்கடிக்க 5 ஓபிஎஸ்ல பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நாயை தேடுற மாதிரி தேடி அவங்கள வந்து கூட்டிகிட்டு வந்து அலைஞ்சு திரிஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ஓபிஎஸ் அகேன்ஸ்டாக வந்து தோக்கடிக்கும்னு சொல்லி நினைக்கிறவர் அந்த டம்மி ஓபிஎஸ்களை தேடி அலைஞ்சார்ல, அதுக்கு அவரே நின்று பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸை வந்து தோக்கடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிக்கலாம். அதெல்லாம் பண்ணவே இல்லை. ஆனால் ஓபிஎஸ் இடத்த பிடிக்கணும்னு சொல்கிறது தான் ஆர்வமாக இருந்துச்சு. அண்ணாமலை கூட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி குறித்து ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். சிலுவம்பாளையத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கொலை நடந்துச்சு. அந்த கொலையில் சம்மந்தப்பட்டவர் பார்த்தீங்கன்னா அப்படின்னு குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை குறிப்பிட்டு காமிச்சிருக்காரு. இப்போ நம்மளுக்கு தெரியும் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி சடனாக முதலமைச்சர் ஆனார். கூவத்தூரில் காலில் விழுந்து டெண்டர் அடிப்படையில் நீ முதலமைச்சராக இருக்க, நீ எனக்கு பேசணும், என்னை பற்றி பேசுறதுக்கு உனக்கு தகுதியே இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு தற்கூரிக்கு நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லைன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டு இருந்த தற்கூரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணி காமிச்சிருக்காரு. ஸோ எதனால சொல்லிட்டு பார்க்கணும், மோடி பார்த்தீங்கன்னா 2019 மனு தாக்கல் பார்த்தீங்கன்னா வாரணாசிக்கு வந்து தாக்கல் பண்ண போறாரு. அதை மனு தாக்கல் பண்ண போறாரு. அப்போ முதலமைச்சர்கள் எல்லா ஸ்டேட்ல முதலமைச்சர் வாங்கன்ற அழைப்பு எடப்பாடி பழனிசாமி கூப்பிட்டுருக்காங்க. ஸோ கூப்பிடும்போது பார்த்தீங்கன்னா மோடியே தோக்க போறாரு, தோக்க போறதுக்கு நான் அதிகம் வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த சொன்னதை வந்து குறிப்பிட்டு காமிச்சிருக்காரு. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி காலில் வந்து முதலமைச்சர் ஆனாரு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா டெண்டர் முறைகேடு, அதிமுக ஒரு ஊழல் கட்சி. விரைவில் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா அதிமுகவோட ஊழல் பட்டியல் வெளியாகும்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் போட்டிருப்போம். இது பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு இன்ஃபர்மேஷன் போயிடுச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஃபைல்லாம் தட்டி விட்டதா தகவல் வெளியாயிருக்கு. இனி வந்து பார்த்தீங்கன்னா மோதல் உச்சக்கட்டம் விஸ்வரூபம் எடுக்குன்றாங்க. அதே மாதிரி திமுகவோட ரகசிய கூட்டணியாக பாஜக கூட்டணி வைக்குமான்னு கேட்கும்போது இல்லைங்க, பாஜக என்றைக்குமே திமுகவோட கூட்டணி வைக்காது அப்படின்றதுல பார்த்தீங்கன்னா உறுதியாயிட்டாங்க. அது வெளிப்படையாக பார்த்தீங்கன்னா அண்ணாமலை சொல்லியிருக்காரு. ஸோ இதன் அடிப்படையில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக மோதல் பார்த்தீங்கன்னா விஸ்வரூபம் எடுக்குது. ஸோ இது வந்து அதே மாதிரி சசிகலா சுற்றுப்பயணம் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா கை கொடுக்கலன்னு சொல்கிறாங்க. அந்த கை கொடுக்காட்டியும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு உற்சாகம் தந்து அவங்க பிறந்தநாள் வந்து போச்சு பார்த்தீங்களா, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்த்து சொன்ன வட மாவட்டத்தை சேர்ந்த CV Shanmugam, அதே மாதிரி SP Velumani போன்றவர்கள் SP வேலுமணியோட பார்த்தீங்கன்னா மையனோட நிச்சயதார்த்தத்துக்கு பார்த்தீங்கன்னா சசிகலாவுக்கு அழைப்பு எடுத்தனால தான் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அந்த விசேஷத்தை தவிர்த்துட்டார்ன்ற மாதிரி இன்னொரு பேச்சு மடிபட்டிருக்கு. இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து கல்யாணத்துக்கு வருவான்ற மாதிரி சொன்னாலுமே எடப்பாடி பழனிசாமி ஒருவேளை சசிகலாவுக்கும் ஓபிஎஸ்க்கும் பத்திரிக்கை வச்சு அவங்க வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்துட்டாங்கன்னா மரியாதை நிபந்தமாக பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கும் சசிகலா பேசுகிற ஒரு சூழ்நிலை வரும். எடப்பாடி பழனிசாமி தவிர்த்துட்டு போகிறதுக்கான வாய்ப்பே இல்லாத ஒரு சூழ்நிலை வரும். ஏன்னா வந்து அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி கையில் இருக்குது. அப்படி இருந்தாலும் மிகப்பெரிய தோல்வி. இதுக்கு முன்னாடி இரட்டை தலைமை தோல்வி அப்போ பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தான் தோல்வி அடைஞ்சோன்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஆனால் இப்போ அப்படி சொல்லவே முடியாது. ஒற்றை தலைமைக்கு வந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா தோல்விக்கும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான் பார்த்தீங்கன்னா பொறுப்பு இருக்கிற ஒரு சூழ்நிலை வரும். அது அந்த அடிப்படை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி. இந்த 10 தோல்வி பழனிசாமின்ற மாதிரி குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சது. ஸோ விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை கூட புறக்கணிச்சிட்டா. ஈரோடு இடைத்தேர்தல் அது பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் மிகப்பெரிய ஸ்ட்ராங்கான வலுவாக இருக்க ஒரு இடம். ஆனாலுமே அங்கே பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சியை ஒதுக்கி அவங்க ஜெயிச்சிருந்தாங்க. ஆனாலுமே அவங்க அந்த எம்எல்ஏ மறைவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இடைத்தேர்தல் வந்துச்சு, ஈரோடு இடைத்தேர்தல். அந்த ஈரோடு இடைத்தேர்தலாம் பெரிய லெவலில் ஜெயிக்க முடியாமல் பார்த்தீங்கன்னா ஒரு 60-70,000 வாக்கு வித்தியாச தோல்வி அடைஞ்சாங்க. இதெல்லாம் ஓபிஎஸ் வந்து விட்டு கொடுத்தாரு. டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து எடப்பாடி பழனிசாமி வழி விட்டும் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ஜெயிக்க முடியலன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் திஸ்.